உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், தேர் எழுந்தூரில் உள்ள விநாயகர் திருஞான சம்பந்தருக்கு சிவாலயத்தின் வழியை காட்டிதால் இப்பெயரோடு விளங்குகின்றார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலைநிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 11/8/2025, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆடி 26வது நாள். இன்றைய விசேஷங்கள் என்னவென்றால், வடமதுரை சவுந்தரராஜர் வசந்த உற்சவம், சேலம் செவ்வாய்ப்பேட்டை மாரியம்மன் சப்தாவரணம், சங்கரன் கோவில் கோமதி அம்மன் மலர்பாவாடை தரிசனம், திருதியை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, பிறகு 1:45 2:45 வரை. மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை, யமகண்டம் நண்பகல் 10:30 12 மணி வரை, குளிகை மதியம் 1:30 3 மணி வரை. திதி துவிதியை மதியம் 12:06 வரை. இன்றைய இழப்பு நட்சத்திரம் சதயம் மாலை 3:18 வரை. யோகம் சித்த மரண யோகம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூசம் ஆயில்யம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி கடக ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால் பார்வை குறை தீர்க்கும் பரிகாரம். ஜாதகத்தில் இரண்டாவது இடம் என்றவுடன் அதிர்ஷ்டம், பண விருத்தி, கல்வி, சாஸ்திர ஞானம் மற்றும் ஆஸ்தி போன்ற விவரங்களை நாம் தெரிந்து கொள்கின்றோம். கண்ணை பற்றிய ரகசியத்தையும் நமது ஜாதகத்தில் இரண்டாம் வீட்டை கொண்டு அறியலாம். அனைத்து உயிர்களின் முக்கியமான உறுப்பு கண்ணால். கண் பார்வை இல்லை என்றால் நாம் இந்த உலகத்தை பார்த்து ரசிக்க இயலாது என்பதை விட நம் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வதே சவாலான விஷயமாய் அமைந்துவிடும். மற்றவர்களுடைய உதவியை நாட வேண்டியது வரும். சுக்கிரன் கண்ணுக்கு முக்கியமானவர். புதன் சுக்கிரன் இருவரும் நமக்கு ஒத்துழைக்க வேண்டும். அதுபோல சூரிய பகவானும் சந்திர பகவானும் இரண்டு கண்களாக பாவிக்கப்படுகின்றன. எனவேதான் தை மாதம் சூரியனுக்கு பொங்கலிடுகிறோம். ஆவணி ஞாயிறு கிழமைகளில் விரதம் இருக்கின்றோம். ஞாயிறு சூரியனுக்கு உரிய நாள் பௌர்ணமியில் பூஜை செய்கின்றோம். லக்னத்திற்கு இரண்டாவது இடத்தை கொண்டு வலது கண் நிலையை அறியலாம். லக்னத்துக்கு 12ஆம் வீட்டை கொண்டு இடது கண்ணை பற்றி விவரங்களை அறியலாம். எனவே கண் அறுவை சிகிச்சை செய்யும் சூழலில் உள்ள அன்பர்கள் அதற்கு முன்பு வலது கண்ணாக இருந்தால் இரண்டாம் அதிபதியை கொண்டும், இடது கண்ணாய் இருந்தால் 12ஆம் அதிபதியும் கொண்டும் அறிந்து கொள்ள அன்பர்கள் தங்கள் கண்களை நன்கு பாதுகாத்து வைக்க, தங்கள் பிள்ளைகளின் கண்களையும் பெற்றோர் கண்களையும் பாதுகாத்து வைக்க இந்த விவரங்கள் இங்கே தரப்படுகின்றன. ஒவ்வொரு ஜாதகத்திலும் லக்னாதிபதியும் சுக்கிரனும் சேர்ந்து ஒரு ராசியிலிருந்து சூரியன் மூன்றாம் இடத்தில் இல்லாமல் இருந்தால் மாலைக்கண் நோய் வரும். சுக்கிரன் இரண்டாம் அதிபதியாகி எட்டாம் இடத்தில் இருந்திட சூரியன் ஆறாம் இடத்தில் இருக்க பிறந்தவர்கள் கடைசி காலத்தில் கண் வியாதி ஏற்படும் அல்லது பார்வை மங்கி போகும்.
12இல் சந்திரன் உள்ளவர்களுக்கு கண்களை பேணி பாதுகாத்திட வேண்டும். கண்களில் ஊனம் ஏற்பட கூடும். சூரியன் பலம் குன்றிருந்தால் மட்டும் 2 கண்களில் பாதிப்பு வரும். சனி பகவான் சந்திரனை பார்த்தாலோ அல்லது 2ஆம் வீட்டின் அதிபதி பார்த்தாலோ சூரியனை பார்த்தாலோ சுக்கிரனை பார்த்தாலோ கண்களில் ரோகம் ஏற்படும். சனி பகவான் 2ஆம் இடத்தை பார்த்தால் கண்களில் பூ விழும். சுக்கிரனும் மாந்தியும் சேர்ந்திருந்தால் உஷ்ண தேகம் ஏற்படும். இடுக்கிய கண்களாக இருக்கும். இப்படிப்பட்ட பாதிப்புகளில் இருந்து விடுபட நேத்ரா கண் பலம் தரும் தெய்வத்தை ஒரு முறையாவது நாம் வணங்க வேண்டும். சிவகங்கையில் இருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நாட்டரசன் கோட்டையிலே கண்ணாத்தாள் ஆலயம் உள்ளது. இது கண்ணுக்குரிய ஆலயம். இங்கு வந்து உப்பு கொட்டி சென்றால் கண் பார்வை சிறப்பாகும். சாதாரண மக்கள் கண் மலர் வாங்கி கண்ணாத்தாளுக்கு செலுத்தினாலும் கண் ரோகம் வராது. இரண்டாவது பரிகாரம், ஆலயம் செல்ல முடியாதவர் ஒரு ஸ்பூன் கல் உப்பை வெள்ளை துணியிலே முடிந்து கண்ணாத்தாளை நினைத்து வீட்டிலே வைத்து வணங்கிட வேண்டும். 30 நாட்களுக்கு பிறகு அந்த முடிச்சியை ஏரியில் விட வேண்டும். கிணற்றில் கடலில் போடக்கூடாது. கண் நோய் நீங்கும். பார்வை குறையற்ற நல்ல பிள்ளைகள் பிறப்பார். நாளைய தினம் மாணவர்கள் அதிக மதிப்பெண்களோடு வெற்றி பெற என்ன வழி, அதற்கு பொருத்தமான பரிகாரம் என்ன என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாக இருக்கின்ற ஜோதிடங்களை இலவசமாக கற்றுக்கொள்கின்ற பகுதி மற்றும் ஜோதிட ரகசியங்களை அறிந்து பிறருக்கு வழிகாட்டுகின்ற ஒரு பகுதியும் கூட. நான்காம் பாவம் என்று ஒரு பாவத்தை பார்த்து அதற்கு பிறகு இப்பொழுது ஐந்தாவது பாவம் புத்திரஸ்தானம், குலதெய்வஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம் என்றெல்லாம் அழைக்கப்படுகின்ற அந்த ஸ்தானத்திலே இருக்கின்ற கிரக சேர்க்கைகள், அதனால் என்ன பலாபலன்கள் என்பதை கடந்த சில தினங்களாக விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து அதனுடைய தொடர்ச்சியை இன்றைய தினம் சேர்த்து பார்க்க இருக்கின்றோம். யாராருக்கெல்லாம் பெருமை சேர்க்கின்ற பிள்ளை அமை, லக்னத்தில் லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் கூடி இருக்க உங்களுக்கு பெருமை சேர்க்கின்ற பிள்ளைகள் பிறப்பார். லக்னத்திலே ஐந்தாம் அதிபதியும் பரிவர்த்தனை செய்து கொண்டால் உங்களுக்கு பெருமை சேர்க்கும் பிள்ளைகள் பிறப்பார். லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார் உங்களுக்கு பெருமையை சேர்க்கின்ற பிள்ளைகள் பிறப்பார். குழந்தையே உருவாவது இல்லையே, அதற்கு உண்டான கிரக சேர்க்கைகள் என்னென்ன? ஐந்தாம் அதிபர் புதன் வீடுகளாக kanni mithunam த்தில் இருந்தார். அவ்வளவு சுலபமாய் குழந்தை பாக்கியம் ஏற்படுவது இல்லை. பஞ்சமா பாதகங்களை செய்தவருக்கு பிதுர் தோஷம், மாத்தூர் தோஷம், குலதெய்வ சாபம் உண்டாகிவிடும். அவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் ஏற்படுவது இல்லை. ஆண் ஜாதகத்திலே ஐந்தாம் இடத்தை புதன் பார்க்க பெண் ஜாதகத்தில் 9வது இடத்தை அல்லது 5வது இடத்தை இந்த இரு அதிபர்கள் பார்க்க குழந்தை பிறப்பது இல்லை. 9ஆம் அதிபரோடு அசுபர்கள் கூடி இருக்க அசுபர்கள் 9ஆம் இடத்தை பார்க்க குழந்தை பிறப்பது இல்லை. ராசிக்கு 8ஆம் இடத்திலே தீய கிரகங்கள் இருந்தால் குழந்தை பிறப்பது இல்லை. 5 7 அதிபர்கள் கூடி 6இலே இருந்தால் புத்திர பாக்கியம் ஏற்படுவது இல்லை. 5ஆம் அதிபர் அசுபர்களோடு கூடி 7ஆம் வீட்டில் இருக்க புத்திர பாக்கியம் ஏற்படுவது இல்லை. நாளைய தினம் ஏன் புத்திர பாக்கியம் ஏற்படுவது இல்லை? தந்தைக்கு எந்த குழந்தை கர்ம காரியங்களை செய்யும் செய்யாது, அலியாக பிறக்கின்ற அந்த இணைவுகள் என்னென்ன என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாக திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், 30 வயதாகியும் திருமணம் ஆகவில்லையா? இந்த வருடம் முடியும் முன் கெட்டி மேல சத்தம் கேட்கும் ராசிகள் யார் யார் என்பதை இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி குரு, சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய கிரகங்கள் mithunam மற்றும் கடக ராசியிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்றன. இதனால் குறிப்பிட்ட சில ராசியில் பிறந்தவர்களுக்கு நல்ல காரியங்கள் அதிகமாய் நடக்க வாய்ப்பு உள்ளது. அது குறிப்பாக 30 வயது 40 வயதாகியும் சிலருக்கு திருமணம் செய்வதற்கு வரன் வராமல் இருக்கும். இப்படிப்பட்டவர்களுக்கு இதுவரை திருமணமாகவில்லை என்ற கவலைப்பட அவசியம் இல்லை. ஏனெனில் இந்த கிரக மாற்றங்களால் அவர்களுக்கு திருமண வாய்ப்பு நடக்க உள்ளது. அந்த வகையிலே கெட்டி மேல சத்தம் கேட்க போகும் ராசிகள் என்னென்ன என்பதை இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். முதலிலே mesham. குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகங்களும் மூன்றாம் வீட்டிலும் இருப்பதால், குரு ஏழாம் வீட்டை பார்ப்பதால் இவர்களுக்கு நடக்கும் வாய்ப்பு உள்ளது. சிறிது முயற்சி செய்தால் அவர்களுக்கு சாதகமான உறவு அமைய வாய்ப்பு உள்ளது. மணமகள் குடும்பம் பணக்காரராக கூட அமையலாம். திருமண ஏற்பாடுகளும் தடபுடலாய் ஆரம்பமாகும். அடுத்தது rishabam. ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு வீட்டில் குரு மற்றும் சுக்கிரனின் சுப சேர்க்கையால் திருமணம் நடக்க வாய்ப்பு உள்ளது. ஒருவருக்கு திருமணம் நடக்க வாய்ப்பு இருந்தால் அது அவர்களின் நல்ல நேரம் என்பார். குறைந்த முயற்சியில் கூட திருமணம் நடக்க வாய்ப்பு உள்ளது. உறவினர்கள் மத்தியிலே அல்லது உறவினர்கள் மூலம் திருமணத்திற்கு முயற்சிப்பது சிறந்தது. நீங்கள் விரும்பும் நபரை கூட மணக்கும் வாய்ப்பு உள்ளது என்று ஜோதிடம் கூறுகிறது. அடுத்தது simmam. சிம்ம ராசியின் சுபஸ்தானத்திலே குரு மற்றும் சுக்கிரனின் சேர்க்கை இந்த வருடம் திருமணம் நடக்கலாம். பணக்காரர்களாக இருந்தால் அவர்களுக்கு நிச்சயம் திருமணம் விரைவில் நடக்கும். முயற்சிகளுக்கான நேரம் மிகவும் சாதகமாய் உள்ளதால் கிரகங்களின் சஞ்சாரத்தை கவனிக்கலாம்.
உறவினர்களுக்கும் திருமணம் நடக்கலாம். உள்நாட்டு உறவுகளும் முயற்சிப்பது நல்லது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஏற்கனவே வெளியிடப்பட்டது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற rasipalan 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி 6வது பகுதி. இந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும், எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் ஒன்றன் பின் ஒன்றாக இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே நாம் பார்க்க இருக்கின்ற ராசி முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் நிதானத்துடன் செயல்படும். புதிய முயற்சிகள் ஈடுபட வேண்டாம். வீண் அலைச்சலை தவிர்க்கவும். குடும்ப உறுப்பினரை அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் நிதானத்துடன் செயல்படும். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். வீண் அலைச்சலை தவிர்க்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை காலையிலே மேற்கொள்வது நல்லது. தந்தை வழி உறவினரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்கள் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வார்கள். வெளியூரிலிருந்து வரும் செய்தி உங்கள் முன்னேற்றத்துக்கு உதவுவதாக இருக்கும். வியாபாரத்தில் போட்டியாளர்களுடைய தொல்லையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை காலையிலே மேற்கொள்வது நல்லது. தந்தை வழி உறவினரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்கள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். வெளியூரில் இருந்து வரும் செய்தி உங்களை முன்னேற்றத்திற்காக உதவுவதாக இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டியாளர்களுடைய தொல்லையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். மிதுன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்பார்க்கும் காரியம் சாதகமாய் முடியும். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும்.
இளைய சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும். முக்கிய பிரமுகர்கள் சந்திப்பு ஆதாயம் தருவதாக இருக்கும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. செலவுகளில் திட்டமிடுதல் அவசியம். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்க்கும் காரியங்கள் சாதகமாய் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களும் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இளைய சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும். முக்கிய பிரமுகர்களுடைய சந்திப்பு ஆதாயம் தருவதாக இருக்கும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகளிலே திட்டமிடுதல் அவசியம். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த அம்மன் அம்பாள் சக்தி வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக அபிராமி அந்தாதி என்ற சக்தி வாய்ந்த மந்திரத்தை பாராயணம் செய்ய சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்பார்த்தவைகளில் சிலது தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடி. சகோதரி வகையிலே உதவிகள் கிடைக்கும். பழைய கடன்களை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடன் கனிவாக பழகுங்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நன்மை கிட்டுகின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்தவையில் சிலர் தள்ளி போனால் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். சகோதர வகையிலே உதவிகள் கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன்களை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடன் கனிவுடன் பழகுங்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நன்மைகள் கிட்டுகின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார். நெடு நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். புது முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். புகழ் கௌரவம் உயர்கின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நெடுநாட்களாக பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி நாடி ஓடி வருவார். புது முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். புகழ் கௌரவம் உயரும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எந்த காரியத்தை தொட்டாலும் 2-3 முறை முயன்று முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டும். வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுமை தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எந்த காரியத்தை தொட்டாலும் 2-3 முறை முயன்று முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாருக்கும் பணம் நகை வாங்கித் தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுமை தேவைப்படுகின்றன. விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். அலைச்சல் டென்ஷன் குறையும். குடும்பத்தில் நிம்மதி உண்டு. விலகி சென்ற உறவினர்கள் வழியே வந்து பேசுவார். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். புதிய பாதை தெரிகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல் டென்ஷன் குறையும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி உண்டு. விலகிச் சென்ற உறவினர்கள் வழியே வந்து பேசுவார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். புதிய பாதை தெரிகின்றன. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினருடன் மனம் விட்டு பேசுவது நல்லது. மனதிற்கு இதமான செய்தி வரும். உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரும். அதிகாரிகளுடைய நட்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார். சிந்தனை திறன் பெறுகின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தினுடன் மனம் விட்டு பேசுவது நல்லது. மனதுக்கு இதமான செய்தி வரும். புராணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்போது சந்திக்க நேரிடும். அதிகாரிகளுடைய நட்பு கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். சிந்தனை திறன் பெறுகின்றன. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர் சுயரூபத்தை தெரிந்து கொள்வீர்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் பொறுப்புகள் தேடி வரும். புதுமை படைக்கின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மற்றவர் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் உங்களை சுற்றி இருப்பவர் சுயரூபத்தை தெரிந்து கொள்வீர்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் கடையை விரிவுபடுத்துவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பொறுப்புகள் தேடி வரும். புதுமை படைக்கின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உற்சாகமாக எதையும் முன்னின்று செய்வீர்கள். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர் தேடி வருவார். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சாதிக்கின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உற்சாகமாக எதையும் முன்னின்று செய்வீர்கள். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விலகி நின்றவர் விரும்பி வருவார். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சாதிக்கின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணப்புழக்கம் கணிசமாய் உயரும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். தொழிலில் லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றங்கள் ஏற்படுகின்றன. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்த பணப்புழக்கம் கணிசமாய் உயரும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழிலில் லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றங்கள் ஏற்படுகின்றன. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை பூர்த்தி செய்து நாளைய தினம் உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.